அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை உற்று நோக்கி கவனியுங்கள். நம்ம சேனலில் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் ஓரளவுக்கு கரெக்டாக கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோன்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நம்ம வந்து மேற்கொள்கிறோம். நேற்றைக்கு நம்ம பெரும்பான்மையான இடங்களில் எதிர்பார்க்கப்பட்ட இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இன்றைக்கான வானிலை அமைப்பு என்ன அப்படின்றதை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு எந்தெந்த இடத்துல எவ்வளவு மழைப்பொழிவு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் கோழி போர்விலை நூற்றி தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் அடையாமடை நூற்றி இருபத்தெட்டு மில்லிமீட்டரும், கன்னியாகுமரியின் பேச்சிப்பாறை நூற்றி இருபத்தைந்து மில்லிமீட்டரும், கன்னியாகுமரியின் குளச்சல் நூற்றி நான்கு, கன்னியாகுமரி இரணியல் எழுபத்தி நான்கு. இப்படி கன்னியாகுமரியில் ஏராளமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு மழை பொழிந்துள்ளதுன்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அங்கேயும் பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, அதாவது அதிகபட்சமாக ஏர்போர்ட் பீளமேடு, அடுத்து சூலூர் பகுதிகளில் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அன்னூர் எழுபத்தைந்து மில்லிமீட்டர், டிஎன்ஏடபிள்யூ அறுபத்தொன்பது, பெரியநாயக்கன்பாளையம் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். இப்படி ஆங்காங்கே அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. திருப்பூர் மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. அதிகபட்சமாக கலெக்டர் ஆஃபீஸ் பகுதிகள் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ் நூற்றி முப்பத்தி ஒன்று, அடுத்து ஊத்துக்குளி நூற்றி இருபது, திருப்பூர் நார்த் தாலுக்கா ஆஃபீஸ் நூற்றி பத்து, திருப்பூர் சவுத் தாலுக்கா ஆஃபீஸ் தொண்ணூற்றி ஆறு, அவினாசி எழுபத்தைந்து, பல்லடம் இருபத்தெட்டு, திருமூர்த்தி டேம் இருபத்தைந்து, திருமூர்த்தி ஐபி இருபத்தி ஐந்து, உப்பார் டேம் பத்து, காங்கேயம் நாலு புள்ளி ஆறு, தாராபுரம் இரண்டு, உடுமலைப்பேட்டை ஒன்று. இப்படி ஆங்காங்கே அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவும். மற்றும் அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்திலையும் ஏராளமான இடங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொய்துள்ளது. அடுத்து அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவிற்கு கோத்தகிரி எஸ்டேட்டில். அடுத்து தென்காசி மாவட்டத்திலையும் பரவலான மா மழைப்பொழிவு அறுபத்தைந்து மில்லிமீட்டர் வந்து ராமநா ராமாநதி டேமில் பொழிந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் டிராவலர்ஸ் பங்களா எழுபத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், சேலத்தின் பார்த்திங்கன்னா எடப்பாடியில் ஏழு, மேட்டூர் நாலு புள்ளி எட்டு, சங்கர் டர்க் இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று, ராணிப்பேட்டை பகுதிகளிலையும் அங்கே ஒரு மிதமானது ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கேயும். ராமநாதபுரம் மாவட்டம்னு பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் அறுபத்தைந்து புள்ளி நான்கு மில்லிமீட்டரும், கடலாடி ஐம்பத்தி ஒன்று, முதுகுளத்தூர் இருபத்தி மூன்று, பம்பம் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று, மண்டபம் பதினைந்து புள்ளி எட்டு, தொண்டி பதினெண்டு பன்னிரெண்டு, தங்கச்சி மடம் ஐந்து. அதுபோல் அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா குமாரபாளையம் பதினெட்டு மில்லிமீட்டர் அளவுக்கும், திருச்செங்கோட்டில் ஆறு மில்லிமீட்டர், மதுரையிலும் பார்த்திங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் ஆண்டிப்பட்டி முப்பத்தி ஒன்பது, சோழவந்தான் இருபத்தைந்து, வாடிப்பட்டி இருபது, ஏழுமலை இருபது எட்டு புள்ளி இரண்டு. இப்படி அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை பொழியும். கிருஷ்ணகிரியின் பல பகுதிகளில் அதிகபட்சமாக தேன்கனிக்கோட்டையில் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு, தளி இருபது, பெண் பெனுகொண்டாபுரம் ஆறு புள்ளி மூன்று. இப்படி அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவு ஒரு பத்து பதினைந்து இடங்களில் கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்திலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நூற்றி ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. எலந்துக்கட்டை மேடு நூறு மில்லிமீட்டர் அளவிற்கும், கவுண்டம்படி தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நான்கு, நம்பியூர் எழுபத்தி ஒன்பது, கொடிவேரி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு, வரட்டுப்பள்ளம் ஐம்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு, அம்மாப்பேட்டை ஐம்பது புள்ளி ஆறு, பவானிசாகர் அணை முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு, சென்னிமலை முப்பத்தி ஒன்பது, குண்டேரிப்பள்ளம் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு, சத்தியமங்கலம் இருபத்தி மூன்று, பவானி பத்தொன்பது, தலவாடி பதினைந்து, ஈரோடு பன்னிரெண்டு புள்ளி மூன்று, மொடக்குறிச்சி மூன்று, பெருந்துறை இரண்டு. திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை பொழிவு ஆங்காங்கே நத்தம் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து, கொடைக்கானல் போட் கிளப் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு, கொடைக்கானல் பதினான்கு புள்ளி ஐந்து, தருமபுரி பகுதிகளிலும் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் இருக்கும், மரந்தாளி டிபி பன்னிரெண்டு, Subramaniya Siva cooperation sugar mill நான்கு, பெண்ணாகரம் பகுதிகளில் மூன்று. இப்படி அங்கேயும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவும். கடலூர் மாவட்டத்தின் சேத்தியாத்தோப்பு பகுதிகளில் நாலு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அளவு மில்லிமீட்டர் அளவிற்கும், சென்னை பகுதியில் பெரம்பூர் ஊத்தண்டி பகுதிகளில் கூட மழைப்பொழிவு பொழிந்துள்ளது அங்கங்கேயும். இப்படி விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் பகுதியில் முப்பத்தி ஒன்பது, தாலுகா ஆஃபீஸ் ஸ்ரீவில்லிபுத்தூர் பன்னிரெண்டு புள்ளி இரண்டு, சாத்தூர் பதினொன்று, சிவகாசி எட்டு. இப்படி அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மழைப்பொழிவு. வேலூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழைப்பொழிவு. இப்படி ஏராளமான மாவட்டங்களில் தென் மாவட்டங்கள் நம்ம குறிப்பிட்டு தென் மேற்கு மற்றும் மாவட்டங்களில் குறிப்பிட்டிருந்த நிலையில் அது வந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை பகுதிகளில் கூட ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள்லையும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் சென்று கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை அங்கேயும் கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு மழை சூழ்நிலை கொடுக்கும் என்று வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாகவே நம்ம அறிவித்திருந்த இந்த மழைப்பொழிவு தானது. இது வந்து இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்றைக்கு எப்படி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் உயர்ந்து தென் அதாவது நல்ல ஒரு தெளிவான ஒரு வானமாகவும் மற்றும் அப்படி இருந்த சூழ்நிலையில் ஒரு காலை வெ அப்படியே வெப்பம் உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மேகக்கூட்டங்கள் உருவாக தொடங்கிய சூழ்நிலை அது கொண்டு போய் உள் மாவட்டங்களில் குவிய செய்து மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கலாம், கர்நாடக எல்லோர மாவட்டங்கள் வரைக்குமே சென்று மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்த நிலையில் இன்றைக்கும் அதே மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகள், விருதுநகர், தென்காசி, தேனி, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே, கோயம்பு கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகள், இப்படி பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல், சேலத்தின் மேற்கு பகுதி நம்ம நேற்று குறிப்பிட்டிருந்தோம். அப்போ அங்கேயும் பார்த்திங்கன்னா சேலத்திற்கு வடக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, இப்படி பார்த்திங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் நல்லதொரு மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. கள்ளக்குறிச்சியின் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மேற்கு பகுதிகளுக்கு வாய்ப்பு தெரிகிறது. இப்படி ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கும் ம மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தெற்கு பகுதிக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நாளைக்கு பார்த்திங்கன்னா பரவலான மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில், மத்திய உள்பகுதிகளான ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகள், சேலம் மாவட்டங்கள், அதாவது வட உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கலாம். இப்படி அப்படியே இந்த ஜோன் வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவை குவிய செய்யும்னு சொல்லலாம். தென் மாவட்டங்களில் உருவாகிற மழைப்பொழிவு படிப்படியாக அது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து சந்திக்கும் காற்றும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இது கு இந்த குவிதலானது உள் மாவட்டங்களில் கொண்டு குவிய செய்யும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த மழைப்பொழிவு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலம், இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் இப்படி விழுப்புரத்தின் கிழக்கு புறம் வரைக்கும் எட்டி பிடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது நாளைக்கு. ஆனால் குறிப்பாக கள்ளக்குறிச்சி பகுதிக்கு அப்படின்ற மாதிரி அந்த வரைக்கும் எட்டி பிடிக்கும் நாளை மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அடுத்து ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி காற்று சுழற்சியானது தற்பொழுதே உருவாகி தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட ஆந்திரா, அதாவது தெற்கு அந்தமான் பகுதிகள்னு சொல்லலாம், அங்கே உருவாகி அப்படின்ற மாதிரி மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரும் பட்சத்தில் தற்பொழுது அதன் காற்று எங்கிருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னா தெற்கு அரைக்கோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு காற்று வடக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்திய வங்க மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தத்தின் நிலவுகிறது. அப்போது இது காற்று சுழற்சி கட்டுப்பாட்டாளராக தென் தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய காற்றை வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சியின் ஊடாக சுழலச் செய்து அது அப்படியே படிப்படியாக அந்த உயரழுத்தத்திற்கு செல்லக்கூடிய சுழற்சியின் சுழன்று வருகிறது என்று தெரிகிறது. அப்போது இந்த காற்று சுழற்சி மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகரும் வரும் பட்சத்தில் அது அப்படியே மழைப்பொழிவானது இருகாற்று இணைவு பகுதிகள் வந்து கடலிலே வந்து தற்பொழுது இணைக்கப்பெற்று வருகிறது. இது மெல்ல மெல்ல நகர்ந்து அது எந்த அளவுக்கு அது வந்து நம்ம கரை அருகே நெருங்கினாலும் அது எந்த மாதிரியான காற்று இணைவாக அப்போ அந்த சூழ்நிலை ஏற்படுத்தும் என்றது வந்து பார்த்திங்கன்னா வரும் மணி நேரங்களில் கண்டிப்பாக அது வந்து மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அது எந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு குழப்பமான ஒரு வானிலை எட்டு ஒன்பது பத்து பதினோரு தேதிகளில் இருந்தாலும் அந்த நிகழ்வு வந்து நம்மளை விட்டு விலகிச் செல்லும் பட்சத்தில் அது நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி டெல்டா கடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பதினைந்து தேதிக்கு பிறகாக மீண்டும் பார்த்திங்கன்னா வடகடலோரங்கள் முதல் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி சூழ்நிலையும் வடகடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்லதொரு மழை வாய்ப்பும் தெரிகிறது. இப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மாலத்தீவு அருகே நமக்கு இப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக பெய்து கொண்டிருந்த மழை வந்து இந்த நிகழ்வு வந்து மாலத்தீவு நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதால தான் தமிழ்நாடு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றிடமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த காற்று வந்து மேலே லேசாகி அப்படி மேலே எழக்கூடிய காற்று தான் மாலை நேரத்தில் கிழக்கு காற்று குளிர்விக்க வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவானது அமைகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.